Comrades, நான் சும்மாவே சீமானை போட்டு பொழந்தெடுப்பேன். இதில் விஜய் அவர்கள் மேலே கை வைக்கிறாப்ல. அப்படி என்ன கை வச்சாரு அப்படின்னு தான் இன்னைக்கு எக்ஸ்போஸ் பண்ண போகிறோம். சீமானனை வந்து எக்ஸ்போஸ் பண்ண போகிறோம். விஜய் ஃபேன்ஸ் கண்டிப்பாக பாருங்க. சும்மாவே வந்து விட்டு வைக்க மாட்டேன். விஜய் அவர்களை தொட்டா விட்டா வைப்பேன். இன்னைக்கு அடிக்கிற அடியை மட்டும் பாரு.
சகல என் அடியை பார்த்தது இல்லையா? பார், என்ன அடிங்கிறத மட்டும் நீ இன்னைக்கு பாக்குற.
Welcome my dear comrades. சினிமாவும் அரசியலும் ஒரு ஐடென்டிக்கல் ட்வின்ஸ் மாதிரி. ஃப்ரம் என்டிஆர் எம்ஜிஆர் காலத்துல இருந்தே வந்து நடிகர்கள், முக்கியமாக வந்து ஹீரோ, அந்த சூப்பர் ஸ்டார்ஸ் எல்லாமே வந்து அரசியலுக்கு வர்றதும் சிஎம் ஆகிறதும் வந்து ஒரு வழக்கமாகவே இருந்துட்டு வருது. அதில் என்டிஆரும் எம்ஜிஆரும் தான் சிஎம் ஆயிருக்காங்க, வேற யாரும் ஆனதில்லை. ஆனால் வந்து பவன் கல்யாண் அவர்கள், கமல்ஹாசன், சூப்பர் ஸ்டார் நிறைய பேர் வந்து வந்திருக்கவும் செய்றாங்க, வர்றதா சொல்லி கலந்துருக்கவும் செய்றாங்க. என்னன்னா தமிழ்நாட்டில் வந்து ரஜினி அவர்களையும் கமல் அவர்களையும் வந்து அடிக்கிற அடியில் இனி ஒரு நடிகனும் வந்து அரசியல் பக்கமே வரக்கூடாது. என்ன நீ விஜயாவா சொல்ற அப்படின்னு கேட்டால், ஆமா நான் எல்லாத்தையும் தான் சொல்கிறேன். என்ன நிறைய அனில் குஞ்சான்களுக்கு வந்து டென்ஷன் ஆகுது இல்லை. இப்போ நாளைக்கு நான் ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி ஆரம்பிக்கிறேன்னு வைங்களேன், இது ஒரு கற்பனையாக தான் சொல்கிறேன். என்னோட வந்து கூட்டணி வைப்பீங்களா? இப்படி சொன்ன ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வச்ச என்னோட கூட்டணி வைப்பீங்களா? இப்போ அப்படிப்பட்ட ஒரு ஆளோட தான் கூட்டணின்னு சொல்லும் பொழுது இந்த அனில் குஞ்சான்கள்லாம் வந்து ஃபயர் விட்டுட்டு இருக்கானுங்க. அது யாரு நீங்களே பாருங்க.
இந்த ரஜினிகாந்தையும் கமலஹாசனையும் அடிக்கிற அடியில் இனி எந்த நடிகனுக்கும் கட்சி ஆரம்பிக்கணுங்கிற எண்ணம் வராது. எல்லாருக்கும் சேர்த்து நடிக்கிறது மட்டுமே நாடாள தகுதின்னு நினைக்கிற ஒரு கொடுமை இருக்குல்ல, அதை இதோட முழிக்கணும்னு நாங்கள் நினைக்கிறோம்.
அவர் இப்போ என்ன பேசியிருக்காருன்றதையும் பாருங்க.
இப்போ என் தம்பி மாதிரி ஒருத்தர் வர்றாருன்னு வச்சுக்கோங்க, விஜய் மாதிரி ஒருத்தர் வர்றாருன்னா நானும் தரப்படியாமல் இருக்கேன், தாயின் மாரில் கறந்த பால் போல அவரும் இருக்காரு. இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் சேர்றதும் தப்பா இருக்காது இல்லை. இப்போ நீங்கள் கரப்ஷன், ஊழல், லஞ்சத்தில் ஒழியின்றீங்க, இதுல யாரோட சேர்ந்து ஒழிக்கிறது? எல்லாமே எந்த கட்சியும் எந்த கட்சியும் குறை சொல்றதுக்கு நேர்மையை உண்மையை வச்சுக்கல, எல்லாமே தகுதி இழந்துட்டு அந்த கட்சிகளோட போய் நம்ம வேலை செய்ய முடியாது. அது எதிர்காலத்துல அப்படி புதிய ஆற்றல்கள் வரும்போது அவங்களோட சேர்ந்து நம்ம இயங்குறதுல வந்து தப்பு இல்லை.
அந்த காலம் அது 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 வசந்தன் கோ காலம்.
அம்மா ஜெயலலிதா அவர்கள் மீது நான் ரொம்ப பற்று கொண்டவன். முதல்வர் அவர்களை சந்திக்க ஒரு விரல் புரட்சியா, ஒரு விரல் புரட்சி, என்னத்த புரட்சி அரட்சி.
இந்த காலம் இது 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 இதுவும் நம் வசந்தன் கோ காலம்.
நாட்டுல பிரச்சனை அண்ணனும் தம்பி சேர்ந்துடக்கூடாதுங்கிறதானே, அதுதானே.
இவனை என்ன பண்ண சார்?
அப்போ இப்படியாப்பட்ட ஆளோட தான் வந்து கூட்டணியா அப்படின்ற கேள்வி வருது. இப்போ என்னன்னா விஜய் அவர்கள் வந்து அரசியலுக்கு வரட்டும், இப்போ நாம அவரை விமர்சிக்க போறதில்லை. ஏன்னா வந்து அவர் கூட்டணினே சொல்லலை, அதிபர் தான் வந்து உருட்டின்னு தெரிகிறாரு. அதிபரோட சேர்ந்து தம்பிகளும் வந்து குஜால் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. முக்கியமாக என்னன்னா அந்த அனில் எல்லாமே இதுக்கு ஃபயர் விடும்போது தான் வந்து ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஏன்னா அவருக்கு தேவைப்பட்டா விஜய் அவர்கள் வந்து வேணும், அவருக்கு தேவையில்லைன்னா வரக்கூடாது. இப்போ அரசியல் கன்ஃபார்ம் வரப்போறான்னு சொன்னதும் அப்படி விஜய் வந்து நைஸாக தான் பக்கம் இழுத்துக்கிட்டு இருக்காரு.
உன் சௌரிய சொல்லுவா, வெளியூர்லேருந்து நாங்கள் வந்துட்டோம்னா உன் சௌரிய பேசுவோம், நாங்கள் படித்து ஒழிப்போமா?
இந்த ஸ்ட்ராட்டஜி கூட புரியாம நிறைய விஜய் அவர்களை ஃபாலோ பண்ணக்கூடிய ஃபேன்ஸ் வந்து ஃபயர் விட்டுட்டும் ஓலை கொட்டிட்டும் இருக்காங்க. ரெண்டு பேரும் வந்து
ஒருத்தன் போர் செய்வான், ஒருத்தன் கர்ஜன, ஒருத்தன் கல்லண, இரட்ட பிரளயமே.
இது வந்து என்ன மாதிரியான ஒரு ஐ மீன் புரிதலே இல்லாமல் பேசுகிறாங்கன்னு தான் தெரியுது. ஏன்னா நான் சிம்பிளாக ஒன்றே சொல்கிறேன், தமிழ்நாட்டில் வந்து பெரியார் இல்லாத அரசியல் வந்து செல்லாது இல்லை. நான் சொல்கிறேன், இந்த விஜய் சார் அவர்களுடைய ஃபேன்ஸுக்கெல்லாம் சொல்கிறது என்னன்னா, பெரியார் களஞ்சியம்னு ஒரு புக் இருக்குது. அந்த புஸ்தகத்தை மட்டும் நீங்கள் படிங்க, உங்களுக்கு ஒரு புரிதல் கிடைக்கும். எதுக்காக சொல்கிறேன்னா, ஒரு காலத்தில் சீமானன் அவர்களுமே இதே அரசியலை பேசிட்டு தெரிஞ்சவர் தான், பெரியார் அரசியலை.
என்னை எல்லாரும் கேட்கிறாங்க, சீமான் நீங்க தீக்காவா அப்படின்னு. ஆமா, நான் இனத்தால் திராவிடன், ரத்தத்தால் கம்யூனிஸ்ட், அதனால நான் தீக்கான்னு சொன்னேன். நீங்க உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச தலைவர் யாரு அப்படின்னு. எனக்கு எங்க ஐயா பெரியார் தான்.
இப்போ அவங்களையே தாக்கி பேசுறாங்க.
சொத்துக்கு தனக்கு பிறகு ஒரு வாரிசு வேணும்னு 70 வயசுல திருமணம் பண்ண பெரியார் புரட்சியாளர் ஆயிடுறாரு. எப்படி இருக்கு?
என்னுடைய ஐயாவன், என்னுடைய தாத்தன், என் நாயன், நான் அவனுக்கு பேரன்.
அப்போ விஜய் அவர்கள் வந்து திமுக எதிர்த்து அரசியல் பண்ணக்கூடாதுன்னா திமுகன்ற கட்சியை எதிர்த்து அரசியல் பண்ணணும், அதுதான் அங்கே தேவை. ஏன்னா அவங்க தான் வந்து ஒரு மோனோபோலியா இப்போ இருக்கிறாங்க. அதுக்காக வந்து விஜய் அவர்கள் வந்து இது தமிழக வெற்றி கழகம் திமுக எதிர்த்து அரசியல் பண்றதுல தப்பே கிடையாது. ஆனால் பெரியாரிய கொள்கையை வந்து எதிர்த்து அரசியல் பண்ணா அங்கே வந்து பாச்சா பலிக்காது. அப்போ அதை வந்து விஜய் அவர்கள் கன்சிடர் பண்ணணும். இது வந்து சீமானனோட கூட்டணி வச்சா இந்த பெரியார் அரசியல் வந்து நிலைக்குமா, அதை வந்து அவர் தொடர முடியுமா அப்படின்ற கேள்வி வந்து எனக்கு வருது. நான் கேட்கறது கரெக்டு தானே? அதுக்காக தான் சொல்றேன், பெரியார் களஞ்சியம்ன்ற புக்கை வந்து விஜய் அவர்களுடைய ஃபேன்ஸ் படிங்க. அதாவது விஜய் அவர்களை பார்க்கும்பொழுதெல்லாம்
பிரச்சனை இல்லை மாப்ள, இந்த 4 பேர் மூஞ்சிய பார்த்தாதான் ஒரே இரிட்டேட்டிங்கா இருக்கு.
அவங்களுக்கு ஒன்றும் தெரியவும் மாட்டேங்குது, புரியவும் மாட்டேங்குது. சீமானனுக்கும் யங்ஸ்டர்ஸோடைய ஃபாலோவர் அதிகம்ன்றனால கூட்டணினதும் கடுமையாக கலந்து குதிக்கிறாங்க. இது வந்து ரொம்ப ஆபத்து. விஜய் அவர்கள் தனியாக அரசியல் பண்றது தான் சிறந்தது. அதுவும் ஒரு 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 எப்படி சொல்றது, ஒரு லெஃப்ட் விங் பாலிடிக்ஸ் பண்றது மட்டுமே வந்து சிறந்த ஒரு முன்னெடுப்பாக இருக்குமே ஒழிஞ்சு, அவர் வந்து ரைட் விங் பாலிடிக்ஸ் பக்கம் போயிட்டாருன்னு வைங்களேன். இப்போ அதைத்தான் வந்து இங்கே இருக்கக்கூடிய வந்து சங் பரிவார் கூட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கு. நாம் தமிழர் இந்த ரெண்டு கேட்டகரியிலுமே வருது. அப்போ நடுவு நிலைமைனா அதுவும் கிடையாது, அது ஒரு தனி ஜந்துக்கள். அதாவது தமிழ் தேசியம் சொல்லிட்டு, அதாவது தமிழ் தேசியம்ன்றது வந்து தவறான ஒரு கொள்கையெல்லாம் கிடையாது. தமிழ் தேசியம் வந்து வேற அப்படின்னு வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க. என்னோட வீடியோவில் கூட கமெண்ட்ஸ் இருக்காங்க, அவங்க எங்க தான் போய் இந்த தமிழ் தேசியம்ன்றதை வந்து புஸ்தகத்தை வாங்கி படிச்சாங்கன்னு தெரியல, அப்படி ஒரு புக் இருக்கான்னு எனக்கு தெரியல, தெரிஞ்சா சஜஸ்ட் பண்ணுங்க, நானும் வாங்கி படிக்கிறேன். நான் என்ன சொன்னேன்னா, தமிழ் தேசியங்கிறது இன ஆதிக்கம், மொழி ஆதிக்கம், ஜாதி ஆதிக்கத்தெல்லாம் வந்து வெறுக்கிறதான் தமிழ் தேசியம். இதைத்தான் வந்து திராவிடியன் கொள்கையும் பேசுது, ஆரியத்தை எதிர்த்து பேசுதுன்னு சொன்னேன். ஆனா கட்சி ரீதியா நாம் தமிழர் வேற, திமுக வேற, ரெண்டு பேரும் போட்டி போட்டு அரசியல் பண்ணட்டும், யார் வேணாலும் வரட்டும். நாம வந்து கொள்கை ரீதியா விமர்சனம் பண்றோம். ஐ மீன் கொள்கை ரீதியா இந்த ரெண்டு கொள்கையும் ஏத்துக்கிட்டேன்னா திமுக மேலையும் விமர்சனம் இருக்கு, நாம் தமிழர் மேலையும் விமர்சனம் இருக்கு. இதுல சீமான் என்னன்னா அதிகமா வந்து போட்டு புலந்தெடுக்க காரணம் என்னன்னா, இப்ப பாத்தீங்களா ஸ்டார்டிங் நான் போட்ட வீடியோ, இங்க ஒரு தென்னை மரத்து சின்னத்துல ஒரு குத்து, ஏனி சின்னத்துல ஒரு குத்துன்னு அடிக்கடி பிறண்டு பிறண்டு பேசுவாப்ல. அது இன்னுமே எக்கச்சக்க வீடியோஸ் இருக்குது, நான் சேவ் பண்ணி வச்சிருக்கேன். காலாகாலம் வரும்போதும் ஒவ்வொன்றா ரிலீஸ் பண்ணி விட்டுறேன் பாருங்க. இப்போ விஷயம் வந்து அதுதானே, இவங்களோட சேர்ந்து அவங்களுடைய தம்பிகளும் வந்து விஜய் அவர்களோட கூட்டணி வச்சா சந்தோஷங்கும் பொழுது இதெல்லாம் வந்து தமிழ்நாட்டுக்கு தான் ஆபத்து. ஏன்னா இவர் ஒன்னா நம்பர் துரோகி யாரு, சீமானண்ணன். ஏன்னா வந்து இலங்கை பீப்புள்ஸே சீமானண்ணன் வந்து கழுவி ஊத்துறாங்க, அது வந்து எல்லாத்துக்குமே தெரியும். அங்குள்ள மினிஸ்டர்லாம் போட்டு பொழந்து எடுத்திருக்காரு. யார, சீமான் அவர்கள்.
அதை விடுத்து இந்தியாவில் உள்ள சீமான் போல ஆமக்கறி பூனக்கறி PK47 என்று சொல்லி எமது தமிழினத்தை வைத்து எமது தமிழினத்தினுடைய துன்பத்தை வைத்து பிழைப்பு நடத்தக்கூடிய சீமான் போல சுமந்திரன் அவர்கள் உருவெடுத்துள்ளார். இலங்கையுடைய சீமான், அதாவது தமிழர்களுடைய சீமான் என்றுதான் அவரை சொல்ல வேண்டும். விளைந்த நெல் வயலுக்குள் மாட்டை இறக்கி உழவடிக்கிறார்.
அந்த மாதிரி வந்து அங்கே உள்ள ஒரு விதவை பெண்ணை நான் திருமணம் செய்வேன்னு சொன்னது எல்லாமே அப்பட்டமான பொய், வெறும் பிராடுகாரன்.
இந்த இவனுக்கு ஒரு சீட்டு எடுத்து பாருங்க ஐயா, வெறும் பொய்யா சொல்லிக்கிட்டு திரியிறான்.
அப்போ இப்பேற்பட்ட ஆளோட கூட்டணின்றது வந்து தவிர்க்க வேண்டிய விஷயம். விஜய் அவர்கள் வரணும், சிறந்த அரசியல் பண்ணணும், பண்ணினால் நமக்கு நல்லது. ஐ மீன் நமக்கு நான் சொல்றது வந்து தமிழ் மக்களுக்கு நல்லது. சீமானோட சேர்ந்தா தமிழ் மக்களுக்கு நல்லது இல்லை.